ஏன் நண்பா நண்பி அனைவரும் வணக்கம். இது உங்க ரோலெக்ஸ் நம்ம சேனல். நீங்க நம்ம வீடியோல நம்ம பார்க்க போறோம் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் என்னடா இன்னைக்கு பண்ணாத புது கேம் இன்னைக்கு பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு சர்ப்ரைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கூட கேமில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் இணைஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஓஜி சஞ்சய் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஓஜி சஞ்சய். அதுக்கப்புறமா பிளாஸ்ட், நருட்டோ 333 அவங்க தான் வந்துருக்காங்க. ப்ரோ ஆய் சொல்றீங்களா?
Hi hi guys.
So ஆரம்பிக்கலாம் கைஸ். ஓஜி சஞ்சய் கைஸ், இதுல ஓஜி சஞ்சயும் நானும் ஒரே டீம். அந்த சைடு எதிரில பிளாஸ்டும் நருட்டோ 333யும் அவரே இருக்கிறாரு.
ஆஹா.
OG Sanjay, what is this woman character வச்சு இருக்கிறீங்க? நானும் பார்க்கவே இல்லை இவ்வளவு நேரம்.
I like your guts, huh?
வீரியம் வந்து நிக்கிறாங்க. ஓ my God, போட்டு பொழகிறானே. ஐயோ சாவடா சாவ. Oh guys, friends friends, it's very difficult to me also. என்ன பவரே இல்ல, அதோ கேரக்டர் வேலை செய்ய மாட்டேங்குது தலைவா. அம்மடி
நம்ம தோத்துட்டோம் மாறா.
உன்னை எதால் அடிப்பனே தெரியாது.
அடுத்த ரவுண்ட் நல்லா ஆடு. ஓஜி சஞ்சய், என்ன இது அவமானத்தோட உச்சகட்டம்.
ஏய் இவனுங்களுக்கு எவரா WSC கேக்குது? ஏன்னா 500 காயின் வச்சுட்டுக்கிறீங்களா?
அன்லிமிட்டெட் காயின் தான் செக் பண்ணி வச்சேன், ஆனா அது எக்யூப் ஆகல. நான் என்ன பண்ணேன்?
காசா இல்லடா, மணி நோ மணி, உசுறு மட்டும் தானே இருக்கு.
நரேட்டர் 333 தானே ரெண்டு பேர் கொண்டிருக்கிறான். ஓஜி சஞ்சய், என்ன நீ ஒரு ஒரு ஒண்ணுத்துக்கு வேலை ஆக மாட்டேன். இப்ப நான் இறங்கி ஆடுறேன் பாரு.
டீம் லீடரே அடிக்கல.
டேய் டேய், கண்ட்ரோலே நான் செட் பண்ணாத விளையாடுங்கடா. பாய் சம்திங் எல்ஸ்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த மேட்ச் நரேட்டோனா இந்த மேட்ச் பிளாஸ்ட். நம்மள சார மாதிரியே வெட்டி சாவச்சுங்கிறாங்க.
ரோலக்ஸ் தமிழனுக்கு ரூம் ஆக ஆட தேடுறதில்ல, ஃப்ரீ ஃபயர் ஆட தேடுறதில்ல.
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
இன்னைக்கு போட்டு பொழந்து கட்டாம விட போறதில்ல. அந்த சைடு இருக்கிற பிளாஸ்டையும் நரேட்டவையும் நம்மளே போட்டு அடி அடி துவம்சம் பண்ணுறாங்க. Array blast, oh my god, blast Chinese car மாதிரி இருக்கிறாரு ட்ரெஸ் எல்லாம். The man, the myth, the legend. You know, you didn't know who I am. Rolex Tamil, the only man, the myth, the legend. Come on, come on, come on, come on. சாவடா சாவு, அடிச்சு அடிச்சு.
வாடா வாடா வாடா. என்ன
இரா இரா இரா, இங்க என்ன ஒரே மேட்னஸ் ஆகுது.
என்னன்னா ரோலக்ஸ் தமிழனுக்கு ஹெட்ஷாட் அடிக்க தெரியல. பேர் தான் ரோலக்ஸ், ஏகே வச்சு என்ன பண்ணல.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
ரோலக்ஸ் பேருக்கே அசிங்கம். ரோலக்ஸ் பேருக்கே அசிங்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் பார்க்கலாம். இந்த மேன் the myth legend தான் சும்மா இல்லை. எப்பவுமே ரெண்டு அடி வாங்கிக்கணும். நம்மள எம்ஜிஆர் ஃபேனா
என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்ச.
கண்டிப்பா நமக்கு வெற்றி வேணும். நீ ஒருத்தனை பாத்துக்க, நான் ஒருத்தனை பாத்துக்கிறேன். நீ பார்த்தா முதல் ஆட்சியிலே செத்துரு மாதிரி இதே. டேய் என்னடா கரும, சீ போடா. ஒரே ஒரு கில் பண்ணல அவனுங்க நம்ம. இது மன
விளையாடவே தெரியலப்பா.
தூக்கு மாட்டிடா, தூக்கு மாட்டிடா, தூக்கு மாட்டிக்கோ.
இவ்வளவு மனசுல வச்சுக்கிட்டு நேரடியா பேசியிருக்கலாமேப்பா. எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது.
என்ன கிடையாது, என்ன கிடையாது.
இது
விளையாடவே தெரியலப்பா.
தூக்கு மாட்டிடா, தூக்கு மாட்டிடா, தூக்கு மாட்டிக்கோ.
ஃப்ரீ ஃபயர்லயே அசிங்கடா. உன்னெல்லாம் ஃப்ரீ ஃபயர் மாட்டுறது.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ச்சே, இந்த ஆட்டம் அவங்க முடிச்சு கட்டாது போறதில்ல.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியாது.
வாயிலே சொல்லுங்க.
ஏன்டா ஐயோ அவன் டார்ச்சர் பண்றான்டா. அவனை அடிடா, அவனை அடிடா.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம்ல ஃபேமஸான ஒரு கேம் இருக்குது, ஒன் டேப். அது என்னன்னு பார்க்க போறீங்க இப்ப. Come on come on come on, let's do it buddy. Stealth கேம்னா என்னன்னு இப்போ பார்க்க போறீங்க. ஸ்டோரி கேம் வேற அப்படி. ஐயோ இருங்க பாய், இருங்க பாய், இருங்க பாய். என்ன பாய் இது?
என்னவா இவன் அடிக்க தெரியல உனக்கு.
மூச்சே விட அடிக்கிறாங்க டேய், மூச்சே விட விட மாட்டேங்கிறாடா. டேய் டேய், கொஞ்சம்னா மூச்சு விட்டு அடிங்களா? ரொம்ப அநியாயம் பண்றீங்களா? ஐயோ, ஒரு சைடு எடுத்தா ஒரு சைடு விழுதே. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அப்பாடி இப்பதான் உயிரே வந்துச்சு எனக்கு. ஏ பாய் சூப்பரா, வேற லெவல்டா. உன் பேர் சுசுகாடா. நிரந்தரம் தலைவர், நிரந்தரம். கமான் தலைவர், நிரந்தரம். கமான் செலிப்ரேட் பண்றா.
ஆன்லைன்ல தான் ப்ரோ இருக்கிறோம்.
அப்படியே நான் அடிக்க மாட்டேன்.
ஐயோ பிளாஸ்ட் அங்க பாரு, போடு. First kill guys, first kill.
ஓசிக்கல் guys அது.
No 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 no,
போடா வெண்ண.
நான் தான் எட்டாட்டே வச்சேன் கரெக்டா. ஓ my God, அங்க பாருங்க, அங்க அவன் ரிவைவ் பண்றான். பிளாக் ஷீப் இன்னும் விடுறது இல்லடா. ரிவைவ் பண்றேன் நீ ரிவைவ். கஷ்டப்பட்டு முதல் கில் அடிச்சான், அதையும் காப்பாத்தி விட்டான். நல்லாவே இருக்க மாட்டாங்க, நல்லாவே இருக்க மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கில் அடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடிக்க first kill friends. The man the
Rolex Tamilan அடிக்கிறதெல்லாம் ஓசி இல்லை கைஸ்.
அடிச்சு சொருகிறோம்டா. ரெண்டாவது முறை நானே போய் கொன்னடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எங்க பிளாஸ்ட காணோம்? டே அவனுக்கு மாயமா மாறிய சத்திக்குதா.
பிளாஸ்ட் வெடிஞ்சிட்டாரு.
டேய் எங்கடா உயிரோட தான் இருக்கிறாப்புல. அவரு வெடிஞ்சிருந்தாருன்னா இன்னைக்கு நம்ம ஜெயிச்சுக்கோம். ஆளே காணுமே. பிளாஸ்ட் வேற are you? Oh my God, blasting உக்காந்துக்கிறாரு உள்ள. சுடு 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 சுடு.
அவர் பயந்துட்டு இருக்கிறாரு கைஸ்.
அந்த பயம் இருக்கணும். சரி ரகனா, யாரா இந்த பையன்? Blast, come on come on come on come on, 2 kill போடுங்க. வேற லெவல்.
ரெண்டு கில்லுமே ஓசி இல்லை guys.
Good job.
First kill நான் தான் அடிச்சேன், செகண்ட் கில்லு நான் தான் அடிச்சேன். இந்த பாடுறா மேல பாடுறா, MVP பாடுறா.
இல்ல ப்ரோ, வெளிய போயிட்டு ப்ரோ.
ஃப்ரீ ஃபயர் விளையாட தெரியும் நான் சொன்னேன்.
என் ஸ்கிரீன் ரெக்கார்டு ஆன்ல தான் இருக்கும் பாரு.
ப்ரோ, அடிச்சு அவங்க கூட வரேன் ப்ரோ.
ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆன்ல தான் இருக்குது. நீ கில் பண்ண, நான் அதை கில் பண்ணேன், அவன் உயிர் குத்துட்டான். மறுபடியும் நான் தான் உயிர் எடுத்தேன். இது அவனுக்கும் நம்ம ஆப்போனண்டே சொல்லுவார், ப்ரோ என்ன ப்ரோ நான் தானே ப்ரோ மறுபடியும் உயிர் குத்துறோம் பண்ணேன்.
ப்ரோ, ஓசி ஓசி பிளேயர் பேக்ல பின்னாடியே வருவோம் ப்ரோ.
ஓ my God, headshot அடிக்கிறான் அவன்.
யாரோ ஒருத்தர் வீட்டு மேல இருக்கிறாரு.
பார்த்தேன் பார்த்தேன், ஆனா என்னை போட்டு தம்ஸ் கட்டான். சாவு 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 சாவு. அவனை போட்டு தம்ஸ் கட்டான் நான். டேய் எப்படிடா சூப்பரா சுசுகா, நீ தான் எனக்கு வேணும். எல்லாரையும் போட்டு கொன்னு கரப்பாரு, வேற லெவலு.
நீ தான் எனக்கு வேணுமா?
Give a beautiful kiss to your great king, baby. Come, come.
OG Sanjay, what is this? Woman character வச்சுன்னு இருக்கிறீங்க, நானும் பார்க்கவே இல்லை இவ்வளவு நேரம். சுசுகா நீ தான் எனக்கு வேணும். எல்லாரையும் போட்டு கொன்னு கரப்பாரு, வேற லெவலு.
நீ தான் எனக்கு வேணுமா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அவ அப்படி சொல்ல, எனது சாவடிக்கிறதுல சொன்னேன்.
ஸ்னைப்பர்ல அடிங்க ப்ரோ. என்ன ப்ரோ?
எங்க சுசுகாவை காணோம்? சி சுசுகா, என்ன ஆப்போனண்ட் காணும். சுசுகா பாரு, சுசுகா.
அங்கதான் ஒளிஞ்சு நிக்கிறான்.
OG Sanjay, come on, you are the villain, you are the real villain.
Where is the black sheep?
சாவுடா சாவுடா. ஓ my போடு. இப்ப நீ ஓசிக்கல எடுக்கலையா? இப்ப நீ ஓசிக்கல எடுக்கலையா? சாவடிச்சிருவோம். நீ ஓசிக்கல எடுக்கலையா?
Headshot bro.
Bloody rascal, பால் டாயிலா குடிக்கிற? பால் டாயில வெக்கமா இல்ல உனக்கு?
ஓஜி ஃப்ரீ ஃபயர் பிளேயர் தெரியுமாடா உனக்கு? அங்க பாடுறா
ஆ, இப்போ காமிக்கல.
பாடுறா, அங்க பாடுறா. ரோலக்ஸ் தமிழன்னா யாருன்னு காட்டுங்கிற பாடுறாங்க.
ஆ
பின்னாடி இருந்தாலும் அடிக்கக்கூடாது, நேருக்கு நேரா அடிக்கணும்.
ஏய் நேருக்கு நேரா அடிச்சான், அவனே என்ன அடிச்சான். ஐயோ சாவடிச்சான்டா இந்த பையன். யாரா இந்த பையன்?
அதான் போய் பின்னாடி வரேன்.
பிளாஸ்ட் வச்சானா? நான் ஒருத்தனை என் பங்கு கில் பண்ண, நீ போடு பிளாஸ்ட். இந்த மேட்ச் எப்படி விட்டா குடுக்குற விட்டு.
இப்போ என்ன கரெக்டா காமிக்குதுடா.
இப்போ தெரியுது.
இன்பாக்ஸ் பாரு, இல்ல கூப்பிடுவேன்.
கைஸ் பாத்துக்கிற அனைவரும் மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. Come on guys, smash the like button.
Studio தான் நம்ம ஐடியா.
நம்ம 10K subscriber நோக்கி வெறித்தனமா வீடியோ போட்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு புதுசா ஃப்ரீ ஃபயரும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம் சேனல்ல.
ஸ்டூடியோ 2587.
ஸோ எப்பவுமே பண்ண மாட்டோம், சபதம் எடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம். சாவுடா சாவுடா, ஓ my God, அந்த நிறைய போட்டு தள்ளு, விடாதவே விடாத. Come on, I love you.
ஓசியில் அடிக்கிறதுல ரோலக்ஸ் தமிழன் தான் ஃபர்ஸ்ட்.
டேய், இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா, எனக்கு போய் என்னடா ஐடி கார்டு கேட்டுக்கிட்டு இருக்க நீ? ஏய், என்னைய கனடா அமெரிக்காவுக்கு நுழைய விடலடா, ஏன்னா அவ்வளவு பாப்புலர். நீ என்னைய போய் ஐடி கார்டு கொடு.
நேர்மையா விளையாடி தோத்து போவான்
என்ன ப்ரோ இந்த பக்கம் வந்து நீங்க வேற எங்கேயோ ஓடுறீங்க?
பேனர் சைடு இந்த பக்கம் தான் பேனர் இருக்குது. சரி அதான் அந்த பக்கம் தான்.
பாருங்க. பிளாஸ்ட் கமான், எப்படி ஃபயர் பண்ணலாம். ஐயோ ரெண்டு பேரா, என்ன ரெண்டு பேர் சுத்து போட்டாங்கடா.
சாகுடா சாகுடா சாகுடா.
ஆறா the man the miss லெஜெண்ட்ரா. ஒரு கில்லு ஹெட் ஷாட்டேடா. பிளாஸ்டே பாத்தியா, வாய் பேசுனியே.
நான் இல்ல ப்ரோ அது.
நீ இல்லதான் ஃபர்ஸ்ட் உன்னதானே சுட்டேன், நான் பாத்தனே. ஐயோ பிளாஸ்ட் உயிர் போட்டுங்க பிளாஸ்ட். என்ன பிளாஸ்ட் சுட்டுட்டீங்க உயிர். ஏய் நான் என் பங்குக்கு ஒருத்தனை கொண்டுனா பிளாஸ்ட் விட்டுறாத. Suzuka come on, OG Sanjay, the original Sanjay, come on come on come on, you can do it,
எங்க தெரியலையே. எங்க உள்ள இருக்கிறானா வெளியே இருக்கிறானா?
you can do it buddy, you can you can. ஐ நான் போடு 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 போடு, சூப்பர்ரா, போட்டுறா போட்டுறா போட்டுறா. நல்லாவே இருக்க மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான். சுற்றுறா அவனை எப்படின்னா சுற்றே விட்டுறாத பிளாஸ்டை, என்னை போட்டு தள்ளணும் பிளாஸ்டை. பிளாஸ்ட் உன் பொட்டன்ஷியல் கார்டு. அப்புறமா தோத்துட்டு விட்டு விட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது பிளாஸ்ட். நாங்க தோத்தா தோத்தோன்னு உண்மையா ஒத்துக்கோம். டே டே மச்சான் ஜெயிச்சிடறா, நம்ம மான மரியாதை எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. Suzuka come on, OG Sanjay, OG Sanjay, OG Sanjay. நான் என் பங்குக்கு தோக்கிறியா சொறி போடுவேன்.
அதுக்காகவே தோக்கறலாம்.
ஆனா பைத்தியக்கார பையில அவன் என்ன ஸ்மார்ட் ஆனான்டா. நீ கிரிய விளக்கண்ண.
நீ நான் என்ன?
நான் என் பங்குக்கு ஒரு கில் வச்சேன்.
நீ வெண்ண, நீ வெண்ண, நானா கூட விளக்கெண்ண.
உயிர்
நீ வெறும் வெண்ண.
போடா வெண்ண.
வெண்ணெய் எவ்வளவு விஷயத்துக்கு யூஸ் ஆகுது தெரியுமா? தோசை சொல்லலாம், செய்யலாம்.
ஏ விளக்கெண்ண மட்டும் யூஸ் ஆகாதுல்ல.
விளக்கெண்ணெய் வெறும் விளக்கெண்ணெய் எதுக்கு? இடுப்பு உருவத்து மட்டும் தான் வேலை செய்யும். மற்றபடி வேற என்னத்துக்கு விளக்கெண்ணெய் தேவைப்படுது? விளக்கு மட்டும் தான்.
அப்புறம் நீ ஆடுறப்பா, நான் போய் ஜோன்ல சாகுறேன்.
அடிச்சு தூக்கி சொருக்கி போடுவேன்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
ரோலக்ஸ் தமிழன் பேசியதால் சுசுகா செத்து விட்டான்.
டேய் என்னடா செத்துட்ட?
ஏய், அவன் குளோல போட்டு கையில எடுத்து வச்சிட்டான்.
பாட்டு பிளேயர் ஓஜி சஞ்சய்.
ஏய் டக்கு நான் ரோலக்ஸ் தமிழன் அழுத்திட்டா.
அடியில இருக்கிற இங்கே. Down, down,
தலைவா எங்க இருக்கிறீங்க?
அங்கதான் ஓடினுக்கிறான். எங்கன்னா கரெக்டா
மான் கராத்தே ஃபைட் நீங்க பார்த்தது இல்லையே. இப்ப எப்படின்னா இந்த மேட்ச் ஜெயிச்சாகணும். உயிரை கொடுத்தாச்சு ஆடு, இந்த நாட்டுக்காக ஆடு, உன் முதுகுல இருக்கிற பேருக்காக ஆடு.
ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் எங்க வந்துக்கிறீங்க சொல்லுங்க.
நாங்க இங்க தான் ஃப்ரீ ஃபயர் ஆண்டுக்கிறோம். இந்த மேட்ச் விட்டுறவே கூடாது. வாழ்வா சவா போராட்டம், டூ ஆர் டை. உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும், நம்பாதே. ஓஜி
நம்பாத இல்ல, நம்பிடு, முடியாது.
முடியும், முடியும் நினைச்சா முடியும். முடியும் நினைச்சா ராக்கெட் தான்.
வந்துட்டாப்பா.
பேச்சு இப்ப மனுஷன் எல்லாம் குரங்காவே
ஏ தோத்துறடி. தோத்துற நெக்ஸ்ட் மேட்ச் நான் வரணுங்கிறேன்.
I believe in you. போடு. டேய் டேய், என்னடா இது? சுசுகா உயிர் கொடு சுசுகா.
வாடா கோ புலே வாடா கோ.
எனக்கு உயிர் கொடுக்க மாட்டியா? உன்னை நம்பி வந்தா எனக்கு உயிர் கொடுக்க மாட்டியா சுசுகா? கமான், உன்னை நம்பி தான் இந்த மேட்சே இருக்குது. பிளாஸ்ட் போட்டாங்க. பிளாஸ்டா சுசுகாவா? பிளாஸ்டா சுசுகாவா? சுசுகா நீ மட்டும் அவனை சாவடிக்கல, அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
நானே படுத்துட்டு இருக்கிறேன்.
என்கிட்டயே வந்து செத்து போய்க்கிறேன் சுசுகா. இருந்தாலும் இது ஒரு தோல்வியா இருந்தாலும் ஒரு வெற்றிகரமான தோல்வினே சொல்லலாம்.
ஓகே சித்ரு, இந்த வீடியோ நம்ம இங்கே என் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம ஒரு நோட்டீஸ் வரும். 10K சப்ஸ்கிரைபோட வெறித்தனமா வீடியோ போட்டு போயிருக்கிறோம். இனி நம்ம கூட இணைஞ்ச ஓஜி செஞ்ச பிளாஸ்டர் நருட்டோ 333 எல்லாருக்கும் நன்றி. ஓகே சித்ரு, இந்த வீடியோ போது உங்கள் நான் ரோலசன். Tata, see you, bye bye guys.